ஹாய், இந்த வீடியோவில் நான் பயணம் செய்த ஒரு பயணத்தோட ஒரு 1.5 நிமிஷத்தை வந்து ஷார்ட் பண்ணி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். It's very amazing locations. இது வந்து A52 எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன் நாட்டிங்கம் லாங்லி மில், நாட்டிங்கம்க்கும் லாங்லி மில்லுக்கும் இன்பிட்வீனில் இருக்க ஒரு ஏரியா. இது எப்போ நான் M1ல இருந்து இறங்கி உள்ள சிட்டிக்குள்ளே போகிறதுக்கான ஒரு லொக்கேஷன் ஸ்பாட். ரொம்ப அருமையான லொக்கேஷன். ரெண்டு சைடும் ஃபுல்லாக மரம் வந்து மூடி இருந்தது. அப்படியே ரொம்ப வெயிலில் காஞ்சிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த ஒரு இடம் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. விண்டோஸ் எல்லாம் இறக்கிட்டு அப்படியே காற்று வெளியே கை நீட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். ரொம்ப அருமையான ஒரு விண்டோஸ் எல்லாம் இறக்கிட்டு கை நீட்டிட்டு போகணுன்றது இங்கே அலோடு கிடையாது. எல்லாரும் இறக்கிட்டு போக முடியாது. கொஞ்சம் ஃப்ரீடமாக நம்ம விண்டோஸ் டோர் மேலே கை வச்சுட்டு போகிற மாதிரி தான் போனேன். பட் ரொம்ப அழகான இடம். உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சி அதை காமிக்கிறேன், பாருங்கள்.